வந்து உட்காந்துருக்கேன்
ஏன் இப்படி இருக்கிறீங்க? சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்பா அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு கிடையாது. என்னய்யா நியாயம்? எந்த சாமியா கேட்டது?
சாமி.
கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தாயா கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேல கருப்பு சாமி சொல்லிச்சு, பெரிய சாமி சொல்லிச்சு, வெள்ளை சாமி சொல்லிச்சுன்னு சொல்லிங்கிறீங்க.
சாமி, அதுல இருந்து நீங்க வெளில கொண்டு வந்துட்டீங்க.
வெளியில வந்தியோ வரலையோ, இன்னைக்கு தான் நீ பிறந்த.
சரி
ஏன் தெரியுமா?
சார், சொல்லுங்க சாமி.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ, சொல்லுங்க சாமி.
இந்த உபதேசம் யார் முதல்ல வாங்குறாங்களோ ஃபர்ஸ்ட் உபதேசம், அவனுடைய உயிரை பத்தி அன்னைக்கு தான் அவன் நினைக்கிறான்.
ம், உண்மை சாமி,
அன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள்.
உண்மை உண்மை.
இது வரைக்கும் பிறந்ததெல்லாம் உடலை நம்பிக்கை இருந்தா அதெல்லாம் பிறந்த நாள், அது போக போறது.
அதான் சாமி.
ஆனா போகாத உயிரை உபதேசம் வாங்கினது இன்னைக்கு தான். உண்மையான பிறந்த நாளே இன்னைக்கு.